Welcome to Durai kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சன் வந்து நாட்டுக்கோழி குழம்பு பாரம்பரிய முறையில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். நல்லா தண்ணியாக இருக்குது இந்த குழம்பு, அதே சமயம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயை வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் போட்டு நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் போட்டு கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி ஒரு ஐம்பது கிராமும், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் இதெல்லாம் சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கணும். தீஞ்சு போகாமல் நல்லா வதக்கணும். இதிலே வந்து சோம்பு, பட்டை, ஏலக்காய், லவங்கம் எல்லாத்தையும் சேர்த்து கடற்பாசி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த மிளகு மிளகாவும் கொத்தமல்லியும் வறுக்கிறப்ப மிதமான தீயில் வச்சுக்கணும், இல்லைன்னா கரிஞ்சு போனால் டேஸ்ட் மாறிடும். சின்ன மூடி தேங்காய் ஒரு மூடி போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் லாஸ்ட்டில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு தனியாக எடுத்து ஆற வச்சுக்கணும். அடுத்து வந்து அதே கடாயில் எண்ணெய் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, நாட்டு தக்காளி மூணு எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயிலே வதக்கிக்கலாம். நான் என்னோடய தக்காளி எல்லாமே முழுசாக போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. இது நாட்டு தக்காளி வதங்கினோன்னா அப்படியே எல்லாம் நல்லா வெந்து மசிஞ்சு போயிடும். அதனால் நான் அந்த தக்காளி வந்து முழுசாக போட்டிருக்கேன். பாருங்கள், அழுத்துறப்பே தெரியுது, அப்படியே நல்லா உடையுது. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதங்கின பிறகு ஒரு சின்ன துண்டு இஞ்சி லாஸ்ட்டில் வந்து போட்டு இறக்கி இதையும் நல்லா ஆற வச்சு ஃபஸ்ட்டு வந்து மிளகாவும் கொத்தமல்லியும் நம்ம வறுத்து இல்லைங்களா, அதை போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு அதிலே வந்து இந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது வந்து சட்டி எடுத்துக்கலாம். சட்டியில் இது ஏற்கனவே வந்து கோழிக்கறி, நாட்டுக்கோழிக்கறியில் வந்து நல்ல கொழுப்பு இருக்கும். அதனால் வந்து ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய் மட்டும் போட்டுக்கலாம். இந்த பாரம்பரிய முறையில் கறி குழம்புக்கும் கடுகு போட்டு தான் தாளிப்பாங்க. அதே மாதிரி நானும் கடுகு போடுறேன். கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நாட்டுக்கோழியை இதிலே போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சுத்தமாக தண்ணி வடிச்சிட்டு எண்ணெயிலே போட்டுக்கலாம். இப்போ இந்த கறியிலே வந்து என்ன பண்ணணும்னா உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, அதிலே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதை தண்ணி விடக்கூடாது. இதுலேயே மிதமான தீயில் வச்சு வேக வைக்கிறப்ப அந்த கறியில் இருக்கிற எல்லா தண்ணியும் வெளியே வந்து அதே தண்ணியில் இந்த சிக்கன் வந்து நல்லா வெந்து வந்துடும். எடுத்த உடனே எப்போயுமே கறிக்கு வந்து நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. உப்பு போட்டு உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டோமோ அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே வந்து வெளியே வந்துடும். அதே தண்ணியில் கறி நல்லா வேகட்டும். நல்லா வெந்த கறி தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிலர்லாம் உப்பு கறின்னு சொல்லிட்டு அதுலேருந்தே எடுத்து போட்டு சாப்பிடுவாங்க, அது கூட நல்லா தான் இருக்கும். இப்போ நல்லா கறி வந்து ஒரு பத்து நிமிஷம் மிதமான தீயில நல்லா வெந்துட்டு இருக்குது. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி அதிலே போட்டுக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறோம். தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாத்தையும் செக் பண்ணி தேவையானது போட்டுக்கலாம்.
குழம்பு நல்லா கொதித்து கறியும் நல்லா வெந்து வந்துருச்சு. அதான் பாரம்பரிய முறையில் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Durai Kitchen-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.